الحمد لله، الحمد لله رب العالمين، صلاة وتسليم على أحمد المجتبى محمد المصطفى رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين. فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه. صدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. சர்வ புகழும் ஏக வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வழிவாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபஉ தாபிஐன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம்மவர்கள் மீதும் நம்மை நேசிக்கின்றவர்கள் மீதும் நாம் நேசிக்கின்றவர்கள் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்கும் இறை பொருத்தத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை முமினின்களே, நாமெல்லாம் ஆங்கில வருடக்கணக்கின்படி நடப்பு ஆண்டின் இறுதி பகுதியை, நிறைவு பகுதியை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். இன்னும் 2-3 தினங்களில் புதிய ஆண்டின் முதல் தேதியை காண இருக்கிறோம். இந்த சூழலில் பல தரப்பு மக்களும் வர இருக்கிற புதிய ஆண்டின் முதல் நாளை கொண்டாட்டத்தோடு வரவேற்பதற்கான முயற்சியிலும் முன்னேற்பாடுகளிலும் ஈடுபட்டு வருகிற சந்தர்ப்பம், நேரம் இந்த நேரம். புத்தாண்டு என்கிற அடையாளத்தோடு வருடத்தினுடைய முதல் தேதி கொண்டாடப்படுகிறது, குதூகலிக்கப்படுகிறது, மகிழ்ச்சியாக அதை அணுகப்படுகிறது. நாம் இது குறித்து சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது நம்முடைய மார்க்கத்தின் கண்ணோட்டத்தில், இஸ்லாத்தின் பார்வையில் இந்த புத்தாண்டு புது வருட மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் அதனுடைய நிலைப்பாடு என்ன என்பதை நாம் கவனப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. புதிய ஆண்டினுடைய துவக்கத்தை, புதிய வருடத்தினுடைய முதல் தேதியை கொண்டாடலாமா என்றால் கொண்டாடலாம். எப்போது கொண்டாடலாம்? பிறக்க இருக்கிற, நம்மை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிற அந்த புதிய வருடம் நமக்கு ஆகச் சிறந்த மாற்றங்களை தர காத்திருக்கிறது என்றால் அதை நாம் கொண்டாடுவதில் அர்த்தம் இருக்கிறது, பிரயோஜனம் இருக்கிறது. நாம் எதிர்நோக்கி இருக்கிற புதிய ஆண்டில், வர இருக்கிற புத்தாண்டில் எல்லோருக்குமான வேலை வாய்ப்பு மிக வெளிச்சமாக இருக்கிறது, அதற்கான வாய்ப்பு மிக தெளிவாக இருக்கிறது என்றால் மகிழ்ச்சி, அந்த ஆண்டை நாம் கொண்டாட வேண்டியதுதான். வருகிற ஆண்டில் பெண்களுக்கான முழு பாதுகாப்பு என்பது முழுமையான முறையிலே உறுதி செய்யப்படும் என்பதை நாம் ஊர்ஜிதமாக நம்புகிறோம் என்றால் வருகிற ஆண்டு கொண்டாடப்பட வேண்டிய ஆண்டுதான். உழைத்து கொண்டிருக்கிற உழைப்பாளர்கள், மிக குறிப்பாக விவசாயிகளினுடைய வாழ்க்கை தரம் முன்னேற்ற பாதையை நோக்கி நகரும் என்று இருந்தால் வருகிற ஆண்டு கொண்டாடப்பட வேண்டிய ஆண்டுதான். எல்லா மக்களும் பெருமளவில் பாதிக்கப்பட்டு வருகிற விலைவாசி உயர்வினால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற நடுத்தர வர்க்கத்து மக்கள் தொட்டு அடித்தட்டு மக்கள் வரையிலும் மிகுந்த பாதிப்பை அவர்கள் சந்தித்து வருகிறார்கள்.
மக்கள் இந்த விலைவாசி உயர்வினால் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருப்பதை நாம் அறிவோம். இந்த விலைவாசியை வருகிற ஆண்டு கட்டுக்குள் கொண்டு வரும், நமக்கு சாதகமான விலைவாசியை அது நிர்ணயம் செய்யும் என்று இருந்தால் வருகிற ஆண்டை கொண்டாடுவதிலே பயன் இருக்கிறது, அர்த்தம் இருக்கிறது. ஊழலற்ற, லஞ்ச லாவண்யமற்ற நிர்வாக முறை வருகிற ஆண்டிலே அமையப் போகிறது என்ற நம்பிக்கை நமக்கு இருக்குமேயானால் வருகிற ஆண்டை கொண்டாடுவதில் யாருக்கும் எந்த கருத்து மாறுபாடும் இருக்காது. எல்லோரும் சேர்ந்து கொண்டாட வேண்டிய நாள்தான். ஆனால் இந்த எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாமல், எந்த நோக்கும் இல்லாமல், லாப நோக்கு எதுவுமே இல்லாமல் ஒரு தினத்தை நாம் நோக்கம் புரியாமல் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்பதைத்தான் நாம் நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. புதிய ஆண்டினுடைய முதல் தேதியை ஜனவரி 1ஆம் தேதியை கொண்டாட்டத்தோடு வரவேற்கக்கூடிய மக்கள் ஒரு விஷயத்தை யோசித்து பார்க்க வேண்டும். நாம ஜனவரி 1ஆம் தேதியை ஆரவாரத்தோடு மகிழ்ச்சியோடு நாம் வரவேற்கிறோம் என்றால் டிசம்பர் 31க்கும் ஜனவரி 1க்குமான வித்தியாசம் என்ன? டிசம்பர் 31க்கும் ஜனவரி 1க்குமான வித்தியாசம் என்ன? முதல் நாளில் இல்லாத ஒரு ஆகச்சிறந்த ஒரு மாற்றத்தை ஜனவரி 1 நமக்கு தந்து விடுமேயானால் ஆக சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி, சேர்ந்து கொண்டாட வேண்டிய தினம் அது. ஆனால் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நாம சொல்லுவோம் இல்லையா, அத்தோட அது ஒண்ணு, பத்தோட 11 மாதிரி டிசம்பர் 31ம் அதுதான். அதற்கு சரி நிகராக ஜனவரி 1 அதே போல் கழியக்கூடிய ஒரு தினம். ஆனால் சமூகம் கொண்டாடுகிறது, ஆர்ப்பரிக்கிறது, மிகுந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறோம். நாம ஏன் சந்தோஷப்படுறோங்கிறது நமக்கே தெரியாம சந்தோஷப்படுற ஒரு நாள் அன்னைக்கு தான். நாம ஏன் சந்தோஷப்படுறோம், எதுக்காக நமக்கு இவ்வளவு மகிழ்ச்சி, தெரியாமலேயே சந்தோஷப்படக்கூடிய நாள் அந்த புதிய ஆண்டினுடைய முதல் தேதி, முதல் நாள். அருமையானவர்களே, பொதுவாக ரமலான் மாதத்தை நாம் வரவேற்போம். ரமலானுடைய காலம் நெருங்குகிற போது ரமலான் மாதத்தை நாம் வரவேற்போம். பல இடங்களிலும் ரமலான் வரவேற்பு நிகழ்ச்சிகள் என்ற பெயரிலேயே நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது உண்டு.
ரமலானை வரவேற்கிறோம், ரமலானுடைய வருகையை எண்ணி நாம சந்தோஷம் அடைகிறோம் என்றால் அதனுடைய நோக்கம் என்ன? ரமலான் என்பது நம்மை பரிசுத்தப்படுத்தக்கூடிய மாதம். ரமலானுடைய காலம் என்பது நன்மைக்கான மாதம். அது நன்மையை வாரி சேகரித்துக் கொள்வதற்கான மாதம் அது. எனவே அந்த மாதத்தை முன்னிட்டு நாம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதும் சந்தோஷப்படுவதும் அந்த மாதத்தை வரவேற்பது என்றால், ரமலான் வரவேற்பு நிகழ்ச்சி என்பது வெறும் பெயர் மட்டும்தான். ரமலான் வரவேற்பு என்பது வெறுமனே பெயரளவில் அந்த நிகழ்ச்சிக்கான ஒரு பெயர் என்று அதை குறிப்பிடுகிறார்கள். ரமலான் வரவேற்பு அப்படின்னு சொன்னா நிகழ்ச்சி வச்சு யாரும் welcome Ramadan welcome ரமலான்னு நம்ம பாட்டு பாடுறது இல்லை, எதுவும் செய்யறதில்லை. அந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் என்ன? ரமலானை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், வருகிற ரமலான் மாதத்தை நாம் எப்படி பிரயோஜனமாக பயன்படுத்த வேண்டும், அதை பிரயோஜனமாக கழிக்க வேண்டும் என்பதற்கான வழிமுறைகளை பகிர்ந்து கொள்வதற்கான நிகழ்வு. அந்த ரமலானை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை கவனப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு மறு நினைவூட்டல். இப்ப அதை நாம சந்தோஷப்படுறோம்னா ஒரு பிரயோஜனம் இருக்குது, ஒரு ஃபாய்தா இருக்குது, ஒரு பலன் இருக்குது. ஆனால் எந்த பிரயோஜனமும் இல்லாமல், எந்த நோக்கமும் இல்லாமல் ஒரு தினத்தை நாம் கொண்டாடுகிறோம், அதற்காக வேண்டி செலவு செய்கிறோம் என்பதுதான் நாம் யோசிக்க வேண்டிய விஷயம். பொதுவாக முஃமின்களாக இருக்கிற நாம் இந்த ஆண்டினுடைய நிறைவு பகுதி என்று வருகிற போது, ஒரு ஆண்டினுடைய நிறைவு என்று வருகிற போது நம்முடைய சிந்தனை வேறு கோணத்தில் இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனை தனிப்பட்டதாக இருக்க வேண்டும். ஏன்னா மார்க்கம் அப்படித்தான் நம்மை, நம்முடைய வாழ்வியலை நமக்கு வழிவகுத்து கற்றுத்தருகிறது. வருடத்தினுடைய நிறைவு பகுதி என்றால் ஒரு வருடம் ஒரு 365 நாட்களை நாம் கடந்து வந்திருக்கிறோம். நடப்பு ஆண்டினுடைய 365 நாட்களை நாம் கடந்திருக்கிறோம். சொல்ல போனால் நம்முடைய வாழ்வின் இறுதி கட்டத்தை நோக்கி வெகு வேகமாக நாம் சென்று கொண்டிருக்கிறோம், முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற சிந்தனை தான் நமக்கு வர வேண்டுமே தவிர கொண்டாட்ட சிந்தனை அல்ல. வருடம் ஒவ்வொரு வருடமாக கடக்க கடக்க நம்முடைய இறுதி கட்டத்தை நோக்கி நாம் முன்னேறி செல்கிறோம், நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற சிந்தனை நமக்கு வர வேண்டும். அதுதான் யதார்த்தமும் கூட, அதுதான் யதார்த்தமும்.
இன்னொரு சிந்தனையிலே சொல்வதானால், ஒரு வருடத்தை நாம் தாண்ட தாண்ட நுபுவத்தினுடைய ஆண்டை விட்டும் நபிகளினுடைய ஆண்டை விட்டும் நாம் மிக தூரமாக சென்று கொண்டே இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்தை விட்டு நாம் தொலைவை நோக்கி நாம் சென்று கொண்டே இருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்தை விட்டு மக்கள் எவ்வளவு தூரமாக செல்கிறார்களோ அந்த அளவிற்கு குழப்பங்களும் ஃபித்னாக்களும் உலகத்திலே ஏற்படும். நபி அவர்களினுடைய காலத்தை விட்டும் நாம் வெகு தொலைவில் சென்று கொண்டிருக்கிறோம் என்றால் அதே அளவிற்கு குழப்பங்களும் ஃபித்னாவும் உலகத்திலே ஏற்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்கல்ல, மை யஇஷ் மின்கும் மின் பஅதி, எனக்கு பிறகு யாரெல்லாம் வாழ்வீர்களோ, எனக்கு பிறகு யாரெல்லாம் வாழ்வார்களோ, ஃபஸயரஹ்திலாஃபன் கஸீரா, அதிகமான கருத்து வேறுபாடுகளை, சண்டை சச்சரவுகளை அவர்கள் பார்ப்பார்கள், சந்திப்பார்கள். நபி அவர்கள் பயன்படுத்துகிற, பிரயோகிக்கிற வார்த்தையை நாம் கவனிக்கிறோம். மையாயிஷ் மின்கும் மின் பஅதி, எனக்கு பிறகு யார் வாழ்வார்களோ அவர்கள் அதிகமான கருத்து வேறுபாடுகளை, கருத்து முரண்பாடுகளை சந்திப்பார்கள். அப்போது ஃபஅலைக்கும் பி சுன்னதி வ சுன்னத்தில் குலஃபாஇர் ராஷிதீனல் மஹ்தியின், அப்படி கடும் குழப்பத்தை நீங்கள் சந்திக்கிற வேளையில் என்னுடைய வழிமுறையை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், என் ஹலீஃபாக்களினுடைய வழிமுறையை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு ஆண்டை நாம் கடக்க கடக்க நபி அவர்களின் காலத்திலிருந்து நாம் தூரமாகிக் கொண்டே இருக்கிறோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது எந்த நாளில் மதீனாவிற்குள்ளே காலடி எடுத்து வைத்தார்களோ அந்த நாள் மதீனா முழுவதும் பேரொளி நிரம்பியதாக, ஜோதி நிரம்பியதாக, அவ்வளவு ரம்மியமாக இருந்தது. மதீனா ஒளிமயமாக மாறிப்போனது. எனவேதான் மதீனாவிற்கு பெயர் அல் மதீனத்துல் முனவ்வரா. மதீனான்னு மட்டும் சொல்ல மாட்டாங்க, அல் மதீனத்துல் முனவ்வரா என்று சொல்லுவார்கள். மதீனா முனவ்வரா என்றால் ஒளிமயமான மதீனா என்று பொருள். ரசூலின் தூதரினுடைய வருகையால் மதீனா ஒளிமயமாக மாறியது. நபி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நாளிலே வஃபாத்தானார்களோ அந்த நாளில் மதீனாவினுடைய பொலிவு மங்கி போனது.
மதீனாவினுடைய பொலிவு மங்கி போனது. மதீனாவையே நாங்கள் இருண்டதாக நாங்கள் பார்த்தோம். இந்த ஹதீஸிற்கு விளக்கம் தருகிற அறிஞர் பெருமக்கள் சொல்லுகிறார்கள், ஒரு வீட்டிலே வெளிச்சம் தருவதற்காக வேண்டி விளக்கை நாம் வீட்டிற்கு உள்ளே வைத்திருக்கிறோம் என்றால் வீடு முழுக்க அதனுடைய ஜோதி பரவும், வீடு முழுக்க அதனுடைய வெளிச்சம் படரும். அதே விளக்கை வீட்டிலிருந்து வெளியே எடுத்து வந்து விட்டால் வீட்டிலே இருந்த வெளிச்சம் மங்கி போகும், வீட்டிலே இருந்த வெளிச்சம் காணாமல் போகும். மதீனாவின் வெளிச்சம் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மதீனாவினுடைய வெளிச்சம் பேரொளி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவர்கள் வஃபாத்தான அந்த நாளில் மதீனாவே இருண்டு போனதாக நாங்கள் பார்த்தோம் என்கிறார்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. சொல்லிட்டு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முபாரக்கான உடலை தஃபன் செய்துவிட்டு, நபி அவர்களினுடைய முபாரக்கான உடலை தஃபன் செய்துவிட்டு மண்ணை அள்ளி அதை சமன்படுத்திவிட்டு அடக்கம் முடிந்ததற்கு பிறகு எங்களுடைய கையை இப்படி உதறுவதற்குள்ளாக எங்களுடைய உள்ளத்திலே நாங்கள் மாற்றத்தை உணர்ந்தோம் என்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி இருக்கிறாங்க. வஃபாத்தாகி அடக்கம் செய்து முடித்து அடக்கம் செய்த மண்ணை கையிலிருந்து உதறுவதற்குள்ளாக எங்களுடைய உள்ளத்திலே நாங்கள் மாற்றத்தை உணர்ந்தோம். அதுவரையிலும் துன்யா, இந்த துன்யாவில சம்பாதிக்கணும், அது இது எந்த சிந்தனையும் எங்களுக்கு வந்ததில்லை. நபி அவர்களினுடைய திருமுகத்திற்கு முன்னால் நாங்கள் இருக்கும் வரையிலும் அந்த சிந்தனை எங்களுக்கு வந்ததில்லை. நபி அவர்கள் வஃபாத்தாகி அடக்கம் செய்து அந்த மண்ணை கையிலிருந்து தட்டுவதற்குள்ளாக அந்த உள்ளுணர்வை நாங்கள் உணர்ந்தோம் என்கிறார்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சொல்ல போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி அன்று ஒரு நாள் தான், அதற்குள்ளாக சொல்லுகிறார்கள், எங்களுடைய உள்ளம் கொஞ்சம் மாறி போனதை நாங்கள் உணர்ந்தோம். நாம் ஆண்டுகள் பல ஆண்டுகளை கடந்து நாம் நிற்கிறோம். ஆண்டுகள் பல ஆண்டுகளை கடந்து நாம் நிற்கிறோம், இன்னும் கடந்து கொண்டே இருக்கிறோம். இந்த ஆண்டுகளை கடப்பது என்பது நபி அவர்களின் காலத்திலிருந்து நாம் தூரத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எந்த அளவிற்கு தூரமாக செல்கிறோமோ அந்த அளவிற்கு கருத்து முரண்பாடுகளையும் கருத்து வேறுபாடுகளையும் நம் வாழ்க்கையில் நாம் சந்திக்க நேரிடும். அந்த வருத்தமும் கவலையும் நமக்கு இருக்க வேண்டும். இதுதான் முஃமின்களாகிய நம்முடைய சிந்தனையாக இருக்க வேண்டும்.
அதே போல ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்ற ஒரு அரசர், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப், ஹஜ்ஜாஜ் கடுமையான மிக மோசமான ஆட்சி செய்த அரசர் என்றால் ஹஜ்ஜாஜ். சஹாபாக்கள் எல்லாம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வந்து, என்ன ஹஜ்ஜாஜ் இவ்வளவு மோசமா இருக்கிறாரு, இவ்வளவு கொடிய மனுஷனா இருக்கிறாரு, அவருடைய ஆட்சி முறை மிக மோசமாக இருப்பதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொல்லி நொந்து கொண்டார்கள், வருத்தப்பட்டார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், கவலைப்படாதீங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. உங்களுக்கு தெரியாததா? உங்களுக்கு தெரியாததா? ஆண்டுகள் கடக்க கடக்க, காலம் மாற மாற முந்தைய காலத்தை விட அடுத்து வரக்கூடிய காலம் மோசமாகத்தான் இருக்கும் என்றார்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. முந்தைய காலத்தை விட அடுத்து வருகிற காலம் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். நபி அவர்களிடமிருந்தே நாம் படித்த பாடம் அது. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க, பொறுத்துக்கங்கன்னாங்க அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். காலம் மோசமாக இருக்கும் என்றால் நாம் இன்றைக்கும் அதை சந்தித்து வருகிறோம், இன்றைக்கும் சந்தித்து வருகிறோம். ஹஜ்ஜாஜ் அந்த காலத்திலே மோசமான ஆட்சியாளர் என்றால் அவருக்கு நிகரான ஆட்சியாளர்களை எல்லாம் சமகாலத்திலே பார்த்து வருகிறோம். காலம் மாற மாற அந்த காலம் வேறு கோணத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கு எந்த சாதகமான சூழலையும் காலத்தால் ஏற்படுத்திவிட முடியாது. காலம் நமக்கு எந்த சாதகத்தையும் தந்து விடாது. நாம எல்லாம் சொல்லுவோம், ஏதாவது ஒண்ணுன்னா காலம் பதில் சொல்லும். நாம தான் பதில் சொல்லி ஆகணும். காலம் ஒன்றும் செய்யாது, காலம் எதுவும் செய்யாது, நாம் தான் செய்தாக வேண்டும். கடமை, காலம் பதில் சொல்லும். கடமையை செய்ய வேண்டியது நாம். காலம் அது போக்கில் அது போய்கொண்டே இருக்கும். அல்லாஹுடைய உத்தரவு, அல்லாஹுடைய உத்தரவு. ஒவ்வொரு நாளும் சூரியன் உதிப்பதும் சூரியன் மறைவதும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். நாம welcome சொன்னாலும் சரிதான், welcome சொல்லலைன்னாலும் சரிதான். நாம வரவேற்கல அப்படின்னு சொன்னா புதிய வருடம் வராம ஒன்றும் போயிடாது. அருமையான பெருமக்களே, இப்படியான சிந்தனைகளை நாம் கவனப்படுத்த வேண்டும். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஒவ்வொரு காலமும் அதற்கு முந்தைய காலத்தை விட மிக மோசமான காலமாக இருக்கும் என்று சொல்ல அவங்கள்ட்ட ஒரு சந்தேகம் கேட்டாங்க. அப்படியெல்லாம் அப்படியா? ஏன்னா சில வருஷத்தை விட சில வருஷம் கொஞ்சம் வித்தியாசமாகவும் எங்களுக்கு தெரியுது. முந்தைய வருஷம் ஒரு மாதிரி இருந்திருக்கும், அடுத்த வருஷம் கொஞ்சம் செழிப்பா கூட இருக்கும். மழை இல்லாம, மழை பொய்த்து போய் விவசாயம் இல்லாமல் ஒரு வருடம் ரொம்ப பஞ்சமா இருக்கும். அடுத்த வருடம் மழை பரக்கத்தாக தேவையான மழை பொழிந்து விவசாயம் செழித்து பஞ்சமெல்லாம் நீங்கி நல்ல செழுமையான சூழல் இருக்கும். அப்படியெல்லாம் இருக்குதே, அது எப்படி ஒரு காலம் அடுத்த காலத்தை அடுத்த காலம் என்பது ரொம்ப மோசமா இருக்கும்னு சொல்ல முடியும்? இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இந்த உலக ரீதியான செழிப்பு வனப்பை பற்றி நான் பேசவில்லை. அடுத்த காலம் மோசமாகவே இருக்கும் என்றால் அறிஞர்களை, மார்க்கத்தை கற்றறிந்திருக்கிற அறிஞர் பெருமக்களை ஒவ்வொரு ஆண்டும் நாம் இழந்து கொண்டே வருகிறோம். உலமாக்கள், அறிஞர்கள் வஃபாத்தாகி கொண்டே வருகிறார்கள். அறிஞர்களினுடைய வஃபாத் என்பது நமக்கு மிகப்பெரிய இழப்பு, மிகப்பெரிய பின்னடைவு. அதைத்தான் நான் சொல்கிறேன் என்கிறார்கள் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. சொல்லிவிட்டு சொன்னார்கள், சையதுனா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தான நாளில், கொலை செய்யப்பட்ட நாளில் கல்வியினுடைய மார்க்க ஞானத்தில் மூன்றில் ஒரு பங்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு சென்று விட்டதாகவே நான் கருதுகிறேன் என்கிறார்கள். போனது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய உடல் மட்டுமல்ல, உயிர் மட்டுமல்ல, மார்க்க ஞானத்தின் மூன்றில் ஒரு பகுதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு சேர்ந்து சென்று விட்டது. இது நமக்கு மிகப்பெரிய பேரிழப்பு என்கிறார்கள் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆக அன்பிற்கினியவர்களே, முஃமின்களாகிய நாம் கவனமேற்றுக் கொள்ள வேண்டியது இந்த சிந்தனைகளைத்தானே தவிர எந்த நோக்கமும் இல்லாமல் ஒரு நாளை கொண்டாடுவது, மகிழ்ச்சி அடைவது, பிறரின் கலாச்சாரத்தை தன்னுடைய வாழ்வியலாக எடுத்துக்கொள்வது என்பது மிக மோசமான செயல் என்பதை நாம் கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும். மிக குறிப்பாக இளைஞர்கள், வாலிபர்கள் அந்த நாளின் இரவில் நள்ளிரவு வரை விழித்திருப்பதும் மார்க்கத்திற்கு புறம்பான மது போன்ற காரியங்களிலே ஈடுபடுவதும் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டிய பச்சை ஹராம் என்பதை நாம் கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அந்த கொண்டாட்டத்திற்கும் நமக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஆனால் அந்த நாளில் மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்ட மதுவை தொடுகிறார்கள் என்றால் அது பச்சை ஹராம், ஆக பெரும் பாவச் செயல் என்பதை நாம் கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா மார்க்கத்தை முழுமையாய் அறிந்துணர்ந்து அமல் செய்து வாழ்கிற நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் எந்த வாழ்வியலை நமக்கு காட்டித் தந்தார்களோ அந்த வாழ்க்கையின்படி வாழ்வதற்கு, அல்லாஹினுடைய அருளை பெற்றுக்கொள்வதற்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் நசீபை தந்தருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.